கேக்குதா? கேக்குதாண்ணே? கரெக்டாக பார்த்துக்க. சவுண்ட் உனக்கு வருதான்னு பார்த்துக்க. இல்லை, குரூப்பில் என்ன லோடே ஆகல, இன்னும் வரவே இல்லை. ஓப்பன் இல்லை, குரூப்பில் என்ன லோடே ஆகல, இன்னும் வரவே இல்லை. ஓப்பனே ஆகல. ஓப்பன் ஆயிடுச்சு. இல்லை, குரூப்பில் என்ன இல்லை, குரூப்பில் என்ன லோடே ஆகல, இன்னும் வரவே இல்லை. ஓப்பனே ஆகல. அப்படியே போட்டீங்களா யூடியூப்ல? குரூப்ல போட்டீங்களா லைவ்?
ஓகே.
அண்ணே, குரூப் லிங்க் ஓப்பன் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. கரெக்டாக இருந்தாவா? அது தள்ளி போனே.
ஸ்டாண்டுங்க போட்டுருக்கீங்களா? வச்சுருக்கியா? இல்லை, நான் பிடிச்சிக்கிறேன். இல்லை, நான் பிடிச்சிக்கிறேன். எல்லாம் ஜூம் கரெக்டாக இருக்கு. போங்க. போங்க. இந்த பாயிண்ட் போடுங்க.
என்னைய மைக் மாட்டுறேன் வச்சேன்.
பாவம், பாக்கெட்.
இருந்தாலும்
கோழி சட்டை இருக்கியா?
பிடிச்சிடலாம். பக்கத்தில் வந்துறியா?
ஓகே. குழுவில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். இந்த மாத குழுக்கள் கொஞ்சம் தாமதமானதுக்கு மன்னிக்கவும். தாமதம் என்னன்னா எல்லா ஊர்லேயும் திருவிழான்றதால வசூல் பண்ணுற கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு. வசூல் கொஞ்சம் திருவிழா எல்லா ஊர்லேயும் திருவிழான்றதால வசூல் லேட்டானால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதம் நாலாம் மாதம் ப்ரைஸு 2 பேருக்கு ஃப்ரிட்ஜு, ஒரு ஆளுக்கு வாஷிங் மிஷினு. இந்த மாதம் 430 பேரில் வந்து 340 பேர் தான் பணம் கட்டியிருக்காங்க. அந்த பணம் கட்டின 340 பேர் மட்டும் தான் ப்ரைஸ் விழுந்தால் கொடுக்கப்படும். மற்ற ஆளுக்கு ப்ரைஸ் விழுந்தால் கொடுக்கப்படாது. முதல் ப்ரைஸு வாஷிங் மிஷினுக்கு குழுக்கள். யாரோ ஒரு ஆள் வாங்க, தருவாயா வாங்க. என்ன நான் நல்லா குளிக்கிட்டு ஒரே ஒரு சீட்டு எடுத்துருந்தேன்.
சேப்பில் மாட்டிக்கலாம்.
நல்லா உள்ள விட்டு.
சேப்பில் மாட்டிக்கலாம்.
ஆ ஓகே, நல்லா தெரியும் தெரியும். நல்லா குளிக்கிட்டு ஒரு சீட்டு எடுத்துட்டீங்களா? நிற்கிறேன். ஆனால் முதல்ல ஃப்ரிட்ஜுக்கான குழுக்கள், சாரி வாஷிங் மிஷினுக்கான குழுக்கள் நம்பர் 402. 402.
சதீஷ்குமார் உத்தரகுறிச்சி.
எந்த ஊர்? சதீஷ்குமார் இக்கரை கோசூரிச்சி. பணம் கட்டாரா?
நான் கட்டியாச்சு.
ஆ, சதீஷ்குமார் இக்கரை கோசூரிச்சி முதல் ப்ரைஸு வாஷிங் மிஷினுக்கு விழுந்திருக்கு. அடுத்து ரெண்டாவது ப்ரைஸு ஃப்ரிட்ஜுக்கான குழுக்கள். நான் யாராவது ஒரு சீட் எடுங்க. ஓகே, ரெண்டாவது ப்ரைஸ் ஃப்ரிட்ஜுக்கான குழுக்கள். முதல் சீட்டு முதல் நம்பர் 13. நம்பர் 13. வெறும் 13ண்ணே.
யோகேஸ்வரன்.
ஆ, யோகேஸ்வரன் சொக்கம்பட்டி. யோகேஸ்வரன் சொக்கம்பட்டி நம்பர் 13. யோகேஸ்வரன் சொக்கம்பட்டிக்கு வந்துருக்குது. பணம் கட்டிட்டாங்க.
கட்டிட்டாங்க.
Right, okay. அடுத்து இன்னொரு சீட் என்ன? யாரோ ஒரு ஆள். யாரெல்லாம் குளிக்க ரெடியா தம்பி? நல்லா மேலே தூக்கி போடு, ஹைட்டில் அப்படி போடு. ஓகே, ஒரு சீட்டு கொடு. அடுத்து மூன்றாவது நம்பர் ஃப்ரிட்ஜுக்கான குழுக்கள் 325. 325.
எம்எஸ் மகேஷ்குமார்.
MS Dineshkumar அவர் இந்த மாதம் பணம் கட்டலை.
கட்டளை.
இந்த மாதம் அவர் பணம் கட்டலை. MS Dineshkumar எந்த ஊர்?
மங்களப்பட்டி.
மங்களப்பட்டி. அவர் பணம் கட்டலை, அவருக்கு ஃப்ரிட்ஜ் விழுந்திருக்குது. அவர் பணம் கட்டாதனால மறுபடியும் ரீகுழுக்கள் போடப்படும். தம்பி வேறு மறுபடியும் வேறு அடியா நல்லா குளிக்கிறது. ஸோ அண்டா தூக்கி கொடுக்குறா.
உள்ள விட்டு.
போன கூப்பிடு.
நம்பர் 82. 82 வரணும்.
டிஎம் மாசி. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பணம் கட்டியிருக்காங்க.
பணம் கட்டியிருக்காரா?
டிஎம் மாசி, மந்தகுளத்தப்பட்டி.
டிஎம் மாசி, மந்தகுளத்துப்பட்டி, 82. ஓகே, அவ்வளோதானே.
அவ்வளோதான்.
குழுக்கள் போட்ட அனைவரும் ப்ரைஸ் வந்து வாங்கிக்கலாம். நாங்கள் ஃபோன் பண்ணுறப்போ வந்து வாங்கிக்கோங்க. சரியாண்ணே?
அது ஒன்று.
ம்.
எழுதிட்டீங்கல்ல?
ஆ, இருக்கு.
அவ்வளோதானே?
டிஎம் மாசி மூணு இன்னொரு ரெண்டு சீட்டு.
இல்லை, இந்த இருக்குது.
சார்.
குரூப்பில் கரெக்டாக அப்லோட் போட்டுருந்தேனே.
கேமரா கூப்பிட்றதில்ல.